ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வேப்பம்பட்டு வேப்பம்பட்டு ஈஸ்வரன் நகர் இந்த ஆந்திரா பைபாஸ் இருக்குது பார்த்தீங்களா? அந்த இருக்குது ஆந்திரா பைபாஸ். இப்படி போனால் ஆந்திரா பைபாஸ், அது டிஐ இந்த இருக்குது. அது பக்கத்தில் தான் அப்படி ஒட்டின மாதிரியே இந்த பில்டிங் பக்கத்துலேயே தான் வந்து பாருங்கள். இதில் வந்து ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு இந்த இருக்கு பாருங்க. இது வரைக்கும் ஆயிரத்தி அறநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டு, ஒரு வீடு ஒரு கடை இந்த மாதிரி இருக்குது. ரேட்டு வந்து அறுபத்தஞ்சி லட்சம் சொல்கிறாங்க, பேசலாம். வீடு பாருங்கள், ஒரு பத்து வருஷம் பில்டிங் நல்லா சூப்பராக இருக்குது. ரோடு பாருங்கள், ஒரு இருபத்தஞ்சு அடி ரோடு. இந்த ரோடு போகுது பார்த்தீங்களா? திருவள்ளூர் ஹைவே ரோடு, அந்த பஸ்ஸு போகிறது தெரியுது பார்த்தீங்களா? இந்த இருக்குது பாருங்கள், அந்த இது ரோடு அந்த இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் ரோடு. இந்த திருவள்ளூர் ஹைவே ரோடு, ஒரு லாரி வேன்லாம் போகுது பார்த்தீங்களா? இதுதான் பைபாஸ். இந்த பார்த்து பார்த்தீங்களா? இதான் இது ஆந்திரா பைபாஸ். இதுலேருந்து இது ஆந்திரா பைபாஸ் புதுசாக ரோடு ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரேட்டு வந்து அறுபத்தஞ்சி லட்சம். இந்த இருக்குது பார்த்தீங்களா? இந்த பைபாஸ் ஒட்டின மாதிரியே தான் இந்த வீடு இருக்குது. இந்த கார்னர் கார்னருக்கு அடுத்த ஃப்ளாட் இது. இடம் வந்து ஆயிரத்தி அறநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டு, ரேட்டு வந்து அறுபத்தஞ்சி லட்சம்.